ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு வீடியோவில் ஐநூறு ரூபாய்க்கு உள்ள கிடைக்கிற நாம அதிகமாக யூஸ் பண்ணுற ஒரு அஞ்சு tech gadgets பற்றி பார்க்கலாம். நம்ம சேனலில் வர வீடியோக்களோட அப்டேட்டை உடனுக்குடன் தெரிஞ்சுக்க Subscribe பட்டனை கிளிக் பண்ணிட்டு அப்படியே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Bluetooth stereo speakers இதை நான் முந்நூற்றி ஐம்பது ரூபாய்க்கு வாங்கினேன். உள்ள ஓப்பன் பண்ணால் உங்களுக்கு ப்ளூடூத் ஸ்பீக்கர் அப்புறம் ஒரு டேட்டா கேபிள் ரெண்டு மட்டும்தான் இருக்குது. இதில் போர்ட்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு சார்ஜிங் போர்ட் இருக்குது, எஸ்டி கார்டுக்கான ஒரு ஸ்லாட், யூஎஸ்பி போடுறதுக்கான ஒரு ஸ்லாட், அப்புறம் ஆக்ஸ் கேபிள் இருக்கு, ஒரு ஆன் ஆஃப் சுவிட்சும் கொடுத்துருக்காங்க. முன்னாடி நமக்கு volume up and down button இருக்கு. அதுக்கப்புறம் சாங்கை பிளே பாஸ் பண்ணுறதுக்கான ஒரு பட்டனும் இருக்கு. இந்த வால்யூம் அப் அண்ட் டவுன் பட்டனை யூஸ் பண்ணி நம்ம நெக்ஸ்ட் அல்லது ப்ரிவியூ பண்ணிக்கலாம். சவுண்ட் குவாலிட்டி அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரொம்பவே சூப்பராக இருக்கு நான் வாங்கின அந்த முந்நூற்றி ஐம்பது ரூபா ப்ரைஸ்க்கு. அது மட்டும் இல்லாமல் சார்ஜிங் டைம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் ஒரு ஒன் ஹவர் சார்ஜ் ஆகுது ஃபுல் சார்ஜ் ஆகிறதுக்கு. கண்டினியூஸாக ஃபுல் சவுண்டில் ஏதாவது பாட்டு கேட்குறீங்க அப்படின்னா மேக்ஸிமமாக ஒரு டூ ஹவர் வரைக்கும் நமக்கு பிளேபேக் கிடைக்கும். ரொம்பவே நல்ல குவாலிட்டியான முந்நூற்றி ஐம்பது ரூபாய்க்குள்ள வாங்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த ப்ளூடூத் ஸ்பீக்கரை கண்டிப்பாக யோசிச்சு பார்க்கலாம். செகண்ட், போட் அப்படின்ற கம்பெனிலிருந்து ஒரு டேட்டா கேபிள். இதை ஓபன் பண்ணா நமக்குள்ள டேட்டா கேபிள் மட்டும்தான் இருக்கு, வேற எதுவுமே கிடையாது. இதனோட பிரைஸ் அப்படின்னு பாத்தீங்கன்னா நமக்கு இருநூத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபாய் வருது. இது மொத்தமா நமக்கு ஒன் பாயிண்ட் டூ மீட்டர் லென்த்துக்கு இருக்கு. நமக்கு தேவையான அளவுக்கு நாம சார்ஜிங் பண்றதுக்கு இந்த லென்த் கண்டிப்பா போதுமானதா இருக்கும். ஒயர் ஃபுல்லா ஒரு பிளாஸ்டிக் மெட்டீரியல் வச்சு ஃபினிஷ் பண்ணியிருக்காங்க. பார்க்கறதுக்கு ரொம்பவே ப்ரீமியம் குவாலிட்டியா இருக்கிறதோட கண்டிப்பா நல்ல ஒர்த்தான ஒரு ப்ராடக்டா இருக்கும் அப்படின்னு ஒரு ஃபீலை கிரியேட் பண்ணுது. உங்க சார்ஜரோட அவுட்புட்டை கரெக்டாக உங்க மொபைலுக்கு கொடுக்குற மாதிரி ஒரு நல்ல டேட்டா கேபிள் வேணும், கம்மி ரேட்ல வேணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா கண்டிப்பா இந்த டேட்டா கேபிளையும் செக் பண்ணி பாருங்க. ஒருவேளை ஆஃபர் ப்ரைஸ்ல இதை தொண்ணூத்தொன்பது ரூபாய் வரைக்கும் கம்மி பண்றாங்க. ஆஃபர் ப்ரைஸ்ல எடுத்தீங்க அப்படின்னா கண்டிப்பா ஒரு நல்ல டீலா இருக்கும். மூணாவதா நம்ம பார்க்க போறது Quantium four port U S B hub. Open பண்ணா நமக்கு குவான்டியம் யூஎஸ்பி ஹப் மட்டும் தான் கொடுத்துருக்காங்க. இதனோட பிரைஸ் இப்போதைக்கு நூத்தி இருபத்தஞ்சு ரூபாய் அப்படின்ற ரேட்ல இருக்கு. இந்த அமௌண்ட்டுக்கு ரொம்பவே ஒர்த்தான ஒரு டீல் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா நாலு போர்ட்டும் ரொம்ப பக்காவா ஒர்க் ஆகுது, அதுவும் நல்லா ஃபாஸ்டா இருக்குது. நான் இதை இதுக்கு முன்னாடி நிறைய யூஎஸ்பி ஹப் வாங்கி பார்த்து எதுவுமே செட் ஆகல அப்படின்னு கடைசியா வெறும் நூத்தி இருபது ரூபாய்க்கு இந்த யூஎஸ்பி ஹப்பை வாங்கினேன். கண்டிப்பா நூத்தி இருபது ரூபாய்க்கு ஒர்த்தான டீல். ஒருவேளை யூஎஸ்பி ஹப் வாங்கணும்னு ஐடியா இருக்கிறவங்க கண்டிப்பா இந்த யூஎஸ்பி ஹப்பை செக் பண்ணி பார்க்கலாம். நூத்தி இருபது ரூபாய்க்கு ரொம்பவே ஒர்த்தான டீல் அப்படின்னு நான் சொல்லுவேன். ஏன்னா என்ன மாதிரி வேற ஏதாவது யூஎஸ்பி ஹப்லாம் செக் பண்ணி வேஸ்ட் அப்படின்றப்ப இந்த இந்த யூஎஸ்பி ஹப்புக்கு வரதுக்கு பதிலாக இதே வாங்கி ட்ரை பண்ணுங்க. கண்டிப்பா நீங்க கொடுக்குற அமௌண்ட்டுக்கு சாட்டிஸ்பாக்சனா இருக்கும். இதனோட ஒயர் லென்த்தும் நமக்கு போதுமான அளவுக்கு இருக்கு. மூணாவதா பார்க்க போறது எம்ஐயோட three ninety nine rupees headphone. கண்டிப்பா முன்னூத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபாய்க்கு இந்த ஹெட்ஃபோன் ரொம்ப சூப்பரான டீல் அப்படின்னு நான் சொல்லுவேன். ஏன்னா கலர் பார்க்கறதுக்கு ரொம்பவே நல்லா இருக்கு. அது மாதிரி குவாலிட்டி வைஸாகவும் ரொம்ப சூப்பராக பில்ட் பண்ணியிருக்காங்க இந்த ப்ரைஸ்க்கு. அது மாதிரி காதில் வச்சு கேட்கும்போது நமக்கு அன்கம்ஃபர்டபுள் ஃபீல்ஸ் எதுவுமே இல்லை.
சவுண்டுமே நமக்கு கிறிஸ்டல் கிளியராக இருக்குது அப்படின்னு நான் சொல்லுவேன். ஆனால் பேஸ் மட்டும்தான் கொஞ்சம் கம்மியாக இருக்குது. என்னை பொறுத்தவரை பேஸ் இந்த அளவுக்கு இருந்தால் தான் நமக்கு பாட்டு கேட்க நல்லாயிருக்கும் அப்படின்னு நான் நினைப்பேன். அதிகமாக பேஸ் வேணும் அப்படின்னு எதிர்பார்க்குறவங்களுக்கு இந்த ஹெட்செட் கண்டிப்பாக ஒர்த்தாக இருக்காது. ஆனால் மற்றபடி நார்மலாக ஒரு நல்ல சாங்கை மிட் ரேஞ்சில் கேட்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க எல்லாருக்குமே இந்த ஹெட்ஃபோன் ரொம்பவே யூஸ்ஃபுல்லான ஹெட்ஃபோனாக இருக்கும். அது மாதிரி முந்நூற்றி தொண்ணூத்தொம்பது ரூபா ரேட்டுக்கு மார்க்கெட்டில் இப்போ இருக்கிறதுல இதுவும் one of the best headphone அப்படின்னு சொல்லலாம். அதுவும் எம்ஐ தரப்புல இருந்து. கூடவே ஒரு மைக் கொடுத்துருக்காங்க. அந்த மைக்ல ஒரு பட்டனும் கொடுத்துருக்காங்க. நீங்க அதன் மூலமா நீங்க பாட்டை பிளே பாஸ் பண்ணிக்கலாம். கால் வந்ததுன்னா அந்த மைக்கை யூஸ் பண்ணி அட்டன் பண்ணிக்கலாம். கண்டிப்பா இந்த பிரைஸ்க்கு ஒரு ஒர்த்தான டீல் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஒரு ஹெட்ஃபோன் வாங்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா, அதுவும் ஒரு ஃபோர் ஹண்ட்ரட் அந்த மாதிரி ப்ரைஸ்க்கு வாங்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா கண்டிப்பா இந்த ஹெட்ஃபோனை ட்ரை பண்ணுங்க. கடைசியா Mi power bank two i. கண்டிப்பா நிறைய பேர் பவர் பேங்க் வாங்கணும் அப்படின்னு ஆசைப்படுவாங்க. எம்ஐயோட இந்த பவர் பேங்க் ஓப்பன் பண்ணா நமக்கு உள்ள ஒரு பவர் பேங்க் கொடுத்துருக்காங்க. கூடவே ஒரு சில ரீடிங் மெட்டீரியல், ஒரு டேட்டா கேபிள் கொடுத்துருக்காங்க. இதனோட ப்ரைஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இப்போதைக்கு தொள்ளாயிரம் ரூபாய். ஏற்கனவே எண்ணூறு ரூபாய் இருந்ததை தொள்ளாயிரம் ரூபாய்க்கு அதிகப்படுத்திருக்காங்க. ஆனால் நமக்கு ஆஃபர்ல இது எழுநூறு ரூபாய் வரைக்கும் வாங்க முடிஞ்சது. ஆனால் ஒரு சில ஆஃபர்ஸை யூஸ் பண்ணி நான் ஐநூற்றம்பது ரூபாய் அப்படின்ற ப்ரைஸ்ல வாங்கினேன். கண்டிப்பாக ஐநூற்றம்பது ரூபாய்க்கு ரொம்ப ஒர்த்தான டீல். தொள்ளாயிரம் ரூபாய்க்குமே மார்க்கெட்டில் இப்போதைக்கு பார்க்கும்போது பத்தாயிரம் எம்ஏஹெச் பவர் பேங்கை கம்பேர் பண்ணும்போது மெட்டல் பில்டோட இந்த அளவுக்கு குவாலிட்டியா ஒரு பவர் பேங்க் கிடைக்குதா அப்படின்றது சந்தேகம் தான். என்னை பொறுத்தவரை இதுதான் இப்போதைக்கு பெஸ்ட்டான பவர் பேங்க். ஆமரான் அந்த மாதிரி பவர் பேங்க்லாம் நான் யூஸ் பண்ணியிருக்கிறேன். யூஸ் பண்ணி இருந்தாலுமே நமக்கு அந்த அளவுக்கு சார்ஜிங் அவுட்புட் கிடைக்கல. கம்மி பிரைஸ்ல அந்த பிரைஸ் ரேஞ்சில் கண்டிப்பா ஆமரான் ஓகே அப்படின்னு நான் சொல்லுவேன். ஆனா இந்த பிரைஸ்ல நமக்கு பத்தாயிரம் எம்ஏஹெச் பவர் பேங்க் குறைஞ்சது என்னோட ரெட்மி நோட் ஃபோர் மொபைலை டூ டைம்ஸ் ஃபுல்லா சார்ஜ் பண்ணுது. கண்டிப்பா பத்தாயிரம் எம்ஏஹெச்ல ஒரு எயிட்டி பர்சன்டேஜ் அவுட்புட் இருக்கு. இந்த மாதிரி அவுட்புட் இருந்தாலே போதும். கூடவே நமக்கு மேல ரெண்டு யூஎஸ்பி போர்ட்ஸ் கொடுத்துருக்காங்க. அது மாதிரி உங்களுக்கு சார்ஜ் எவ்வளோ இருக்கு அப்படின்னு பார்க்கறதுக்கான சார்ஜிங் லைட் இண்டிகேட்டர்ஸும் கொடுத்துருக்காங்க. இதை யூஸ் பண்ணி எவ்வளோ சார்ஜ் இருக்கு அப்படின்றத நம்மளால தெரிஞ்சுக்க முடியும். எனக்கு ஒரு ஆயிரம் ரூபாய்க்குள்ள ஒரு பவர் பேங்க் வாங்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த பவர் பேங்கை செக் பண்ணலாம். நான் தைரியமா சொல்வேன். ஏன்னா அந்த அளவுக்கு ஒரு ஒர்த்தான பை. உங்களுக்கு ஆஃபர்ல வாங்க முடிஞ்சது அப்படின்னா அதுவும் சூப்பரான டீல். அது தவிர நிறைய பவர் பேங்க்ஸ் அவைலபிளா இருக்கு. நீங்க கம்மி பிரைஸ்ல கிடைக்கிறப்போ அந்த பவர் பேங்கும் ட்ரை பண்ணலாம். ஆயிரம் ரூபாய் அப்படின்றது உங்க பட்ஜெட்டா இருந்தா கண்டிப்பா இந்த ப்ராடக்ட் ஒரு ஒர்த்தான டீலா இருக்கும். நம்ம பார்த்த இந்த அஞ்சு ப்ராடக்ட்டுமே அதிக நண்பர்கள் வாங்கணும் அப்படின்னு நினைக்கிற ஒரு ப்ராடக்ட் அப்படின்றதுனால இந்த அஞ்சு ப்ராடக்ட்டையும் வாங்கி நம்ம கவர் பண்ணியிருக்கோம். உங்களுக்கு பிடிச்சதே அப்படின்னா இதுக்கான லிங்க் எல்லாம் கீழே டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு. அதை யூஸ் பண்ணி வாங்கிக்கோங்க. இதை பத்தின வேற ஏதேனும் சந்தேகங்கள் இருந்தாலும் கீழே கமெண்ட் பண்ணுங்க. இது மாதிரி நம்ம சேனல்ல வேற என்னென்ன ப்ராடக்ட்ஸை கவர் பண்ணும் அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்க அப்படின்றதையும் மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. நம்ம சேனல் பிடிச்சதே அப்படின்னா கண்டிப்பா Subscribe பண்ணிக்கோங்க.